கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தில் உங்கள் எல்லாரையும் நான் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் நாளொரு சங்கீதம் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த சந்தோஷம். இன்றைக்கும் 9வது சங்கீதத்தை நம்ம தியானிக்க போகிறோம். இதுல முதல் முறையாக தாவீது ஆண்டவரை துதித்து ஜெபிக்கிற முதலாவது சங்கீதம். கர்த்தர் தன்னுடைய வழக்கையும் நியாயத்தையும் தீர்த்து வைத்தார் என்று அவர் ஆண்டவரை நன்றியுள்ள இருதயத்தோடு கூட துதிக்கிறார். அவர் செய்த நன்மைகளையும் அவர் செய்த அதிசயங்களையுமே அவர் இந்த சங்கீதம் முழுவதும் அவர் சொல்லி துதிக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அப்படி தாவீது 3 முறை ஒரு வார்த்தையை பயன்படுத்தி ஆண்டவரை துதித்திருக்கிறார். அதை நம்ம என்னன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, 9வது வசனத்திலும் 12வது வசனத்திலும் 18வது வசனத்திலும் இப்படியாய் சொல்லப்பட்டிருக்கிறது. சிறுமைப்பட்டவனுக்கு கர்த்தர் அடைக்கலமானவர், சிறுமைப்பட்டவர்களுடைய கூப்பிடுதலை மறவார், சிறுமைப்பட்டவர்களுடைய நம்பிக்கை ஒருபோதும் கெட்டு போவதில்லை. எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் தாவீதினுடைய சிறுமையை மாற்றிருக்கிறார். அதனால தான் அவர் மீண்டும் மீண்டும் அவர் ஆண்டவரை சொல்லி துதிக்கிறார். சிறுமைப்பட்டவர்களுக்கு ஆண்டவர் தான் அடைக்கலமானவர். சிறுமைப்பட்டவர்களுடைய கூக்குரலை கண்டிப்பா அவர் கேட்பார். சிறுமைப்பட்டவர்களுடைய நம்பிக்கை ஒருபோதும் கெட்டு போவதில்லை அப்படின்னு சொல்லி அவர் சொல்லுகிறார். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கும் நீங்களும் இதே போல சிறுமைப்பட்ட சூழ்நிலையில இருக்கிறீங்களா? அற்பமா எண்ணப்பட்ட சூழ்நிலையில இருக்கிறீங்களா? வேதத்துல கூட லேயாள் என்ற சகோதரி அற்பமா எண்ணப்பட்டாள், அதனால் அவ சிறுமைப்பட்டு போனாள். ஆண்டவர் அவளுடைய சிறுமையை பார்த்து அவளுக்கு ஒரு குமாரனை கொடுக்கிறார். ஆதியாகமத்தின் புஸ்தகம் 29வது அதிகாரத்துல நீங்க 31, 32வது வசனத்தை வாசித்து பார்த்தீங்கன்னா, லேயாள் அற்பமா எண்ணப்பட்டாள் என்று கர்த்தர் கண்டு அவர் கர்ப்பம் தரிக்கும்படி செய்தார். ராகேலோ மலடியாயிருந்தாள். லேயாள் கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெற்று கர்த்தரின் சிறுமையை பார்த்தருளினார் என்று சொல்லி ஆண்டவரை துதிக்கிறாவ. எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளே, யாக்கோபு ராகேலை விரும்பி திருமணம் செய்து கொண்டார். லேயாள் அவருக்கு முதல் மனைவி. ஆனால் அவள் கூச்ச பார்வை உடையவளாய் இருந்ததுனால அவள் மிகவும் அற்பமாய் எண்ணப்பட்டாள். ஆனால் ஆண்டவர் அவள் அற்பமாய் எண்ணப்பட்டபடியினால அவளுடைய சிறுமையை பார்த்து முதலாவதாக அவளுக்கு ஒரு குழந்தையை ஆண்டவர் கொடுக்கிறாரு. ராகேலு அன்றைக்கு மலடியாய் இருந்தாள் என்று வேதம் சொல்லுகிறது. எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளே, இன்றைக்கும் இதே போல உங்க குடும்பத்துல நீங்க அற்பமாய் எண்ணப்பட்டு கொண்டிருக்கீங்களா? உங்க பிள்ளைகளுடைய தவறுகளினால நீங்கள் தலைகுனிந்து சிறுமைப்பட்டு போய் இருக்கீங்களா? இல்ல கையின் பிரயாசங்கள் வாய்க்காததினால நீங்கள் சிறுமைப்பட்டு போய் இருக்கீங்களா? இல்ல கடன் பிரச்சனையினால குடும்பத்துல பொருளாதாரம் எதுவுமே இல்லாததினால வெளியே செல்லுகிற இடத்துல உங்களை சிறுமைப்படுத்தி வைத்திருக்கிறார்களா? எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளே, நீங்கள் ஆண்டவரை நோக்கி கூப்பிடும் பொழுது அவர் உங்கள் குரலை கேட்கிறாரா?
சிறுமைப்பட்டவர்களுடைய கூப்பிடுதலை மறவார் என்று வேதம் சொல்லுகிறது. அவர் ஒருபோதும் உங்களை மறப்பதே இல்லை. ஆண்டவர் சிறுமைப்பட்டவர்களை பார்த்தருளினார் என்று வேதம் சொல்லுகிறது. எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளே, இன்றைக்கு கூட நீங்க என்ன சூழ்நிலைகளை வேணாலும் இருக்கலாம். நீங்க கூட இப்ப நினைத்து கொண்டிருக்கலாம், லேயாள் எப்படி அற்பமா எண்ணப்பட்டாலோ, கூச்ச பார்வை உடையதுனால இன்னைக்கு நீங்க நினைக்கலாம், நான் அழகா இல்லையே, நான் ரொம்ப அசிங்கமா இருக்கேனே, எல்லாரும் என்னை அற்பமாய் நினைக்கிறார்களே நீங்க கூட நினைச்சிட்டு இருக்கலாம். எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளே, மனுஷர்களோ முகத்தை பார்ப்பார்கள், தேவனோ இருதயத்தை பார்ப்பார் என்று வேதவசனம் சொல்லுகிறது. கர்த்தர் உங்களுடைய சிறுமையை பார்த்தருளுவார். இன்றைக்கு நீங்க ஆண்டவரை என் சிறுமையை பாருங்கப்பான்னு சொல்லி கூப்பிடும் பொழுது நிச்சயமாய் அவர் உங்க நம்பிக்கை வீண் போகாதபடிக்கு உங்கள் சிறுமையை மாற்றுவதற்கு வல்லவராயிருக்கிறார். எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளே, அதே போலதான் தாவீது கர்த்தாவே எனக்கு இரங்கும் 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 என்று ஒவ்வொரு சங்கீதத்திலையும் அவர் பாடுகிறதை நம்ம பார்க்கிறோம். ஓயாமல் அவர் கர்த்தரிடத்துல கேட்டுக்கொண்டபடினால ஆண்டவர் அவனுடைய பகைஞருக்கு எல்லா சத்துருகளுக்கும் விலக்கி அவனுடைய நியாயத்தை விசாரித்தார் என்று வேத வசனம் சொல்லுகிறது. தேவ பிள்ளைகளே, தைரியமாயிருங்கள். யார் அற்பமாய் நினைத்தால் என்ன, ஆண்டவர் உங்களை பற்றி என்ன நினைக்கிறார் என்பதுதான் நம்மளுடைய வாழ்க்கையில மிகவும் முக்கியமாயிருக்கிறது. குடும்பத்தின் சூழ்நிலையை பார்க்காதீர்கள், உறவினர்களை பார்க்காதீர்கள், குடும்பத்தார்களை பார்க்காதீர்கள், சுற்றி இருக்கிறவர்கள் என்ன சொல்லுகிறார் என்று பார்க்காதீர்கள். ஆண்டவர் உங்கள் சிறுமையை மாற்றுவதற்கு அவர் வல்லவராயிருக்கிறார். நம்ம கண்களை மூடி ஜெபிப்போமா? ஆண்டவர் நம்மளுடைய சிறுமையை மாற்றும்படிக்காக. தகப்பனே, உம்மை துதிக்கிறோம் அப்பா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜா. அப்பா, இந்த நேரத்திலும் ஏசப்பா சிறுமைப்பட்டு போய் யாரெல்லாம் கண்ணீரோடு ஜெபிக்கிறாங்களோப்பா, என் பிள்ளைகளின் நிமித்தம் சில காரியங்கள் எனக்கு அவமானமாகி நான் சிறுமைப்பட்டு போனேனே, என் பிள்ளைகளுக்கு திருமணம் ஆகாததினால நான் சிறுமைப்பட்டு போனேனே, எனக்கு சரியான வேலை இல்லாததினால் என் குடும்பத்துல நான் அற்பமாய் எண்ணப்படுகிறேனே, ஆண்டவர் என்னை நினைப்பாரா என்று இன்றைக்கு உங்களை கூப்பிடுகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் தேவன் நினைத்தருளும்படி காய் ஜெபிக்கிறேன் ஏசப்பா. லேயாளுக்கு பதில் அருளினீரே தகப்பனே, அவளை நினைத்தருளின தேவன் இன்றைக்கும் ஏசப்பா இப்படிப்பட்டதான நம்முடைய பிள்ளைகளை நினைத்தருளும்படி காய் ஜெபிக்கிறோம் ஏசப்பா. அவர்களுடைய சிறுமைகள் இன்றைக்கு இயேசுவின் நாமத்துல மாறும்படி காய் ஜெபிக்கிறேன் தகப்பனே. அவர்களுடைய தலையை உயர்த்துவீராகப்பா, அவர்களுடைய கொம்பை உயர்த்தும்படி காய் ஜெபிக்கிறேன் ராஜா. உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன்ப்பா, இயேசுவின் நாமத்துல ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, கவலைப்படாதீங்க. சுற்றி இருக்கிறவர்கள்லாம் என்ன நினைக்கிறார்கள் என்று நீங்கள் கலங்கி கொண்டிருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஆண்டவர் நிச்சயமாய் இப்படி நீங்கள் சிறுமைப்பட்டிருக்கிற நேரத்துல உங்கள் குரலை கேட்டு அவர் உங்கள் சிறுமையை போக்குவார். ஆண்டவர் இந்த வசனத்தின்படியே உங்களை